Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா Maths இல் கமெண்ட் ஆன்சர் சீரிஸ் பார்த்துருக்கோம். ஸோ கொஷின் நம்பர் 19 கொஷின் பார்ப்போங்க. கொஷின் பார்த்தீங்கன்னா 10,000 divided 100 divided 10 equal to what அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 10,000 வகுத்தல் 100 வகுத்தல் 10 ஈக்குவல் டு என்ன? ஸோ அதோட மதிப்பு காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்பிளான சம் தான். ஸோ ஒரு டிவைடட் இருந்தது அப்படின்னா, ஸோ இப்போ 10,000 டிவைடட் 100 அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக 2 0 2 0 அடிச்சுட்டு ஆன்சர் வந்து 100ன்னு சொல்லி போட்டுடலாம். இப்போ 3 டிவைடட் வருது, 4 டிவைடட் வருது, 5 அது மேலே போகுது அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுத்துருக்கிறத அப்படியே சொல்லி எடுத்து எழுதுங்க. 10,000 divided 100 divided 10. So இதை பார்த்தீங்க அப்படின்னா வகுத்தலில் இருக்குது. ஸோ வகுத்தலில் இருக்கிறத பெருக்கலுக்கு மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு அடிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ வகுத்தலில் இருக்கிறத பெருக்கலில் மாற்றணும் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, அதோட ரெசிப்ரோக்கல் எழுதினா போதும். அதாவது கொடுத்துருக்க நம்பருடைய ரெசிப்ரோக்கல் தலைகீழ் எழுதுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டிவைடரில் ஒன்றுமே இல்லை. ஸோ ஒன்றுமே இல்லை அப்படின்னா 1 இருக்கிறதா அர்த்தம். ஸோ இப்போ 10,000 அப்படியே வச்சுக்கோங்க. இந்த 100 வந்து இப்போ வகுத்தலில் இருக்குது. ஸோ 100 பை 1 வகுத்தலில் இருக்குது. அதை வந்து பெருக்கல்ல மாற்றணும் அப்படின்னா பெருக்கல் போட்டு அதோட ரெசிப்ரோக்கல் தலைகீழ் வேல்யூ எழுதுங்க. ஸோ 1 பை 100, அகைன் இதோட தலைகீழ் 1 பை 10. ஸோ அவ்வளோதான். இப்போ பெருக்கல் வந்துருச்சு. ஸோ இப்போ ஒன்றுமே கிடையாது. மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் அப்படியே அடிச்சிங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஸோ 1 0 1 0, அகைன் 1 0 1 0. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய 0 அடிச்சிருங்க. ஸோ ரிமைனிங் பார்த்தீங்கன்னா 10 தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10. ஸோ 10,000 வகுத்தல் 100 வகுத்தல் 10 மதிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ 10. ஸோ இது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் சொல்லிக் கொடுக்குறன்றதுனால டிவைடட் பை 1 போட்டு அதுக்கப்புறமா ரெசிப்ரோக்கல் பண்ணுறோம். ஸோ நீங்கள் கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்களே மனசுலேயே போட்டுடலாம். ஸோ மைண்ட் கால்குலேஷனே பண்ணிடலாம் ஈஸியாக. நம்ம 1 பை 10 தான் இருக்குது ரெசிப்ரோக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஈஸியாக அடிச்சிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் அதிகமாக பண்ணுங்கள். ஸோ சிம்பிளான சம் தான். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். 1500 டிவைடட் 150 டிவைடட் 15, இதோட வேல்யூ என்னன்னு சொல்லுங்கள். ஸோ கொஷின் அகைன் பாருங்கள். 1500 வகுத்தல் 150 வகுத்தல் 15. ஸோ இதோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you guys.